ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். இன்றைக்கி சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா வல்லாரைக்கீரை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதான் வல்லாரைக்கீரை. நாங்கள் வந்து பொன்னாங்கண்ணி கீரையோடு சேர்த்து போட்டிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வல்லாரைக்கீரை அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருமே வந்து மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, ஞாபக சக்திக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு தெரியும். இதுக்கு இன்னொரு பேர் சொல்லுவாங்க, சரஸ்வதி மூலிகைன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஞாபக சக்திக்கு மட்டுமல்ல ஃப்ரெண்ட்ஸ், நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்து இருக்குது. வாங்க என்னென்னு பார்க்கலாம். இது வந்து வல்லாரைக்கீரையை நல்லா இலைகளை பறித்து விட்டு நல்லா அலசி விட்டு சின்ன வெங்காயம், பூண்டு, மிளகு சேர்த்து சட்னியாக கூட நம்ம அரைச்சி சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம குழந்தைங்களுக்கு, மாணவ மாணவிகளுக்கு, ஏன் நமக்கு எல்லோருக்குமே வந்து மூளை சோர்வு வந்து போக்கி நமக்கு வந்து நல்ல ஒரு ஞாபக சக்தியை கொடுக்கும். கண்டிப்பாக வந்து வல்லாரைக்கீரையில் வந்து புளி சேர்க்கக்கூடாது, உப்பு சேர்க்கலாம். புளி சேர்க்கும்போது இதனுடைய ஒரிஜினல் பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ புளி சேர்க்குறத வந்து தவிர்த்துருங்க. குழந்தைங்களுக்கு தினமும் வந்து வல்லாரைக்கீரை, அதாவது ஒரு 10 இலைகளை வந்து எடுத்து நல்லா அலசிட்டு நம்ம வந்து கொடுத்தோம் அப்படின்னா மூளை நரம்புகள் நல்லா வலுப்பெற்று அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஞாபக சக்தி கிடைக்கும். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வல்லாரைக்கீரை வந்து நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம்னா ரத்த சோகை வந்து நீங்கி நமக்கு ஹீமோகுளோபினோட லெவல் வந்து அதிகரிக்கும். வல்லாரைக்கீரை வந்து கண் சம்பந்தமான பிரச்சனைகளையும் போக்கும். கண் எரிச்சல், கண்ணில் வந்து நீர் வடிதல் போன்றவற்றை வந்து போக்கும். நீரிழிவு நோயாளிகள், அதாவது சர்க்கரை நோயாளிகளும் வந்து வல்லாரைக்கீரையை உண்பது மிகச்சிறந்த ஒரு கீரை. அவங்களும் வந்து உண்ணலாம். யானைக்கால் நோயாளிகள் வந்துட்டு இந்த இலைகளை வந்து பறித்து நல்லா வந்து பொடி செய்து அவங்க வந்து காலில் வந்து எங்கெல்லாம் வந்து நோய் பரவி இருக்கோ அந்த இடத்துல வந்து இதை போட்டாங்க அப்படின்னா அந்த தாக்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறையும். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், மலச்சிக்கல் சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளும், வயிறு சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு கைப்பிடி அளவு வல்லாரை எடுத்து நம்ம 100 ml நல்லெண்ணெயில் வந்து சேர்த்து தைலமாக தயார் பண்ணி தலையில் தேய்ச்சி வந்தோம் அப்படின்னா உடல் சூடு, உடல் வந்து சூட்டுனால ஏற்படும் எரிச்சல் எல்லாமே நம்ம நீங்கும். அது மட்டும் அல்ல, வல்லாரைக்கீரை வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்க செய்யக்கூடும். ஜீரண சக்திக்கும் ரொம்ப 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 நல்லது. தொண்டையில் ஏற்படும், அதாவது தொண்டையில் ஏற்படும் தாக்கம் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. வல்லாரைக்கீரை வந்து நரம்பு தளர்ச்சி உள்ளவங்க வந்து சாப்பிட்டாங்கன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட் கிடைக்கும். கண்டிப்பாக வல்லாரைக்கீரை வந்து கிராம சைடுகளில் நிறையா கிடைக்கும், நகரத்துலேயும் கிடைக்கும். கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க, பயன்பெறுங்கள். Okay friends, VTS village family சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் உறவுகளே.